ஓய்வு பெற்ற ஆசிரியையை கத்தியால் குத்தப்பட்ட சம்பவத்தில் கைது செய்யப்பட்ட இளைஞர் ஒருவர் தப்பிக்க முயன்ற போது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மயிலாடுதுறையை அடுத்த மதுரா நகர் பகுதியில் வசித்து வருபவர் சேது மாதவன். மத்திய தொலைபேசி துறையில் பணியாற்றி ஓய்வு பெற்ற இவருக்கும் எதிர் வீட்டில் வசித்து வரும் பிரேம் என்ற பொறியியல் பட்டதாரிக்கும் இடையே தகராறு இருந்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் சேது மாதவனின் மனைவியும் ஓய்வு பெற்ற ஆசிரியருமான நிர்மலா தேவியை பிரேம்குமார் காய்கறி வெட்டும் கத்தியால் சராமாரியாக தாக்கியதாக தெரிகிறது. இதில் பலத்த காயமடைந்த அவர் உயிருக்கு ஆபத்தான நிலையில் தஞ்சை மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். மேலும் மனைவியை காப்பாற்றச் சென்ற சேது மாதவனுக்கும் கத்திக்குத்து விழுந்தது. இந்நிலையில் பொதுமக்கள் உதவியுடன் காவல்துறையினர் குற்றவாளியை கைது செய்தனர். இந்நிலையில் தாக்குதலுக்கு பயன்படுத்திய கத்தியை கைப்பற்றுவதற்காக பிரேமுடன் காவல்துறையினர் சென்றபோது அவர் தப்பி ஓட முயன்றதாக கூறப்படுகிறது. அப்போது தடுமாறி கீழே விழுந்ததில் பிரேமின் வலது கையில் எலும்பு முறிவு ஏற்பட்டதாக காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.